வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: சினமில்லாத மனம் பிரகாசமாக இருக்கும், முகம் பொலிவாக காணப்படும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அறிவதனை கருவினிலை இணைத்து தவம் மாற்ற ஐம்புலன்கள் அமைதி பெறும் அருகுணமும் சீராம். அறிவதுதன் விழிப்பு நிலை பெறலாத தெளிவில் ஐந்து பெறும் பழிச்செயல்கள் விளைய வழி ஏது? அறிவு உயிரில் அடங்கி அந்நிலையில் மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்வினைகள் போமே. அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க ஆதியாம் மெய்ப்பொருளாம் அரும்பிறவி தொடர் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? தியான வாழ்க்கை, மௌனம், தற்சோதனை, குணநலம். தவம், மௌனம், தற்சோதனை, குணநலம். இது இந்த பூமியில தோன்றி பருவமடைந்து பதினாலு வயது நிரம்பிய ஒவ்வொரு ஆண்களுக்கும் உணர்வு தெரிஞ்ச நாள் முதல் கொண்டு குழந்தைகளுக்கு பக்தி மார்க்கத்திலையும், பருவமடைந்ததற்கு பிறகு பதினாலு வயது நிரம்பிய ஆண்களுக்கு ஞான மார்க்கத்திலையும் தங்களை உயர்த்தி கொண்டு வாழணும். நாம அந்த கீழ்நோக்கு நிலையில நம்முடைய சக்தியை உடல் மையத்திலேயே வைத்து ஞான கர்ம இந்திரியங்களை மனம் போட போக்கில் இயக்கிக் கொண்டு இருக்கும் பொழுது அந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கை, உணர்வு அமைதி பேரானந்த நிலையான அந்த வாழ்க்கை நம்மிடம் இருக்காது. அந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கை தான் இருக்கும். நம்முடைய மன அலைச்சுழல் பதினாலுக்கு மேல பதினெட்டு இருபது வரும்போது, பதினாலை தாண்டும் போதே அந்த சினவயப்பட்ட நிலை. அப்போ சினம் என்பது விலங்கின குணம். அந்த கொடூர கொடூரமான அந்த விலங்குகளுடைய முகங்கள் எல்லாம் நீங்க பார்க்கும்போது எப்படி இருக்குதோ அது மாதிரி நார்மலா நம்ம இருக்கும்போது நமக்கு முகம் வந்து எந்த விதமான ஒரு மாற்றமும் இருக்காது. ஆனா அந்த சினவயப்படும் போது அது நம்முடைய முகத்தை ஒரு கடுகடுப்பாகவும் மற்றவர்கள் பயப்படக்கூடிய ஒரு நிலையில நம் முகம் மாறும். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. அப்போ நாம இந்த நிலை, உணர்ச்சி நிலை வாழ்க்கையே நாம வாழக்கூடாது. உயிர்ச்சக்தி விரயமாகும் ஒண்ணு.
அதே போல நம்முடைய எந்த விதமான பதிவுகளையும் நீக்கிக் கொள்ள முடியாது. நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்க பதிவுகளையும் வினை பயன் ஒரு தேகம் கொண்டிருக்கிறோம். நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த களங்க பதிவுகளை நீக்கி கொண்டு நாம அந்த தெய்வீக நிலையில இறையொத்து தன்மையான அன்பும் கருணையுமாக மாறி வாழ்வதற்கு தான் நம் சாமிஜி நமக்கு மனவளக்கலை வேதாத்திரியத்தை வேதாத்திரி மகரிஷி கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாழும் காலம் வரையிலும் மனவளக்கலையை முழுமையாக பயின்று பலன் பெறணும். பொதுவாக தியான வாழ்க்கை ஆக்ஞையில மனம் வைத்து இந்த ஞான கர்ம இந்திரியங்களை நாம் இயக்கும் போது நமக்கு அளவு முறை கிடைக்கும். உணர்வு நிலையோட அப்படியே படிப்படியா அமைதி பேரானந்த நிலையில நம்ம நாம உயர்த்தி கொள்வதற்கான ஒரு முன்னேற்றம் நமக்குள்ள இருக்கும். இந்த சிற்றின்பமான ஞான கர்ம இந்திரியங்கள்ல நாம சிற்றின்பம் நீங்கி அந்த பேரின்ப இணைப்போடு நாம ஞான கர்ம இந்திரியங்களை ஆக்னை துரியத்துல நாம இயக்கும் போது இந்த ஞான கர்ம இந்திரியங்கள் உணர்வு நிலையில செயல்பட ஆரம்பிக்கும். மன பிரிக்வன்சி குறையும். அடுத்த ஸ்டேஜ் நம்முடைய தலைவுச்சி துரியம் துரியாதீத இணைப்போடு இறைநிலை இணைப்போடு நாம் வாழும்போது நம்முடைய மன பிரிக்குவன்சியானது ஒன்று மூணுக்குள்ளேயே இருக்கும். அப்போ அந்த நிலை வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தான் ஒட்டு மொத்த புகழுடம்போடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மகான்களும். நாம தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து அந்த நிலையில இருந்து நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த வினை பதிவு, மௌனம், தற்சோதனை இது தொடர்ந்து செய்து கொண்டே வரும்போது நம்முடைய முகமானது பிரகாசமாக இருக்கும். முகம் ரொம்ப பொலிவா இருக்கும். எல்லோரும் நம்முடைய அந்த தோற்றத்தை பார்க்க விரும்புவாங்க. எல்லோருக்கும் ஒரு மனநிறைவை கொடுக்கும். நமக்கும் உச்சி முதல் பாதம் வரையில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் நமக்கு ஒரு தெய்வீக நிலையில செயல்பட ஆரம்பிக்கும். முகமும் பிரகாசமாக இருக்கும். நமக்குள்ள இறையத்து தன்மையான அன்பும் கருணையும் ஊற்றெடுக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.